அழுக்கடி. Okay okay. தேவா அண்ணா சொல்லு சௌமியா. பேபி அக்கா, கண்டிப்பா நம்ம நேம்ல கூட ஃபேக் ஐடி வருவாங்க. கேர்ஃபுல்லா இருக்கணும். ஆமா, அதை நீங்க தனியா போய் லைவ்ல வருது.
பெரிய பொண்ணு காணாம.
என்ன பேர்ல? ஆமா டால்மான்னு பிரியா.
பெரிய பொண்ணு காணாம.
காணா போச்சுன்னா போட்டோம். சௌமியா அக்கான்னு பேபி.
சொல்லுமா கொண்டு போய்.
ஷோ கடவுளே. ஆமா பேபி அக்கா, பயமா இருக்குன்னு அழுகுது பேபி. சௌமியா அக்கான்னு பேபி. விஜய் ப்ரோ என்னத்தோ கூட்டிட்டு வர்றாரு. நான் ஃபீல் நீ ஃபீல் பண்ணாத பிரியா சொல்லணும் சௌமியா. ஐயோ, உனக்கு உடம்பு எப்படி இருக்குப்பா? அங்கே போய் நீ அடி வாங்கி வலி வாங்கி உட்காந்தது நீ அடங்குவ. அக்கா, என்ன மாதிரி அப்படி உனக்கு என்ன சௌமியா? அப்போ யாரோ தேவாண்ணாக்கும் உனக்கு வேணும்னே பண்ணுறானுங்க. ஓகே சௌமியா செல்லன்னு பிரியா. சௌமியா அக்கான்னு பேபி. விஜய் அண்ணா சாப்பிட்டீங்களான்னு பிரியா. என்னடா டால் சௌமியா செல்லக்குட்டி, இதுக்கு மேலே படிக்க போறியா? படிப்பு கம்மியாக இருந்தா பண்ணு செல்லக்குட்டி, என் தங்கக்குட்டி, என் செல்லக்குட்டி, என் பூஜு, இந்த லூசு தேவா. டால் செல்லன்னு சௌமியா. தம்பி அமைதியாக இருக்கவனே போட்டுட்டு ஏன் வஞ்சிட்டே இருக்கீங்க? ஐயோ விஜய் ப்ரோ, சத்து சத்துன்னு அடிச்சிங்க பாருங்க. ஃபோனை தூக்கி மூஞ்சில அடிக்கிறான். விஜய் நானு சிரிப்பாங்க பிரியா. இன்னும் சாப்பிடல, நைட்டுக்கு தோசைன்னு விஜய் ப்ரோ. இருக்கீங்களா? நான் ஃபீல் பண்ணாத, நீ ஃபீல் பண்ணாத பிரியா சொல்லணும் சௌமியா. எல்லார் பேர்லேயும் நான் தான் ஐடி போட்டேன். ஆனா என் பேர்ல ஒருத்தன் போடும் எனக்கே தெரியுது அதோட வலி என்னன்னு. மெண்டல் என்று சொல்லுவேன், என்ன பண்றது? சொல்லு சொல்லு, நீ என் தங்கச்சி ஆகிட்டே உன்னை முடியுமான்னு தேவா. ஓம் சௌமியா செல்லம்னு அழுகுது பிரியா. பிரியா செல்லன்னு சௌமியா அழுகுது. ஆமாம், ஒருத்தவங்க பேரை வச்சு ஜாலியாக பேசினாலும் பரவாயில்ல, பேடு கமெண்ட் போட்டால் அப்புறம் நம்மளை தானே சொல்லுவாங்க. ஆல்ரெடி எனக்கு பேடு கமெண்ட் வந்து எவ்வளோ பிரச்சனையாச்சு. என் பேரில் ஐடி போட்டு எவ்வளோ பிரச்சனையாச்சு. ஷோ மேடம், தம்பிக்கு சாப்பாடு ஊட்டி விட்டு சீக்கிரமாக தூங்க வைங்க. அவன் தூங்க லேட்டாகும் விஜய் ப்ரோ. சௌமியா செல்லன்னு பிரியா அவ்வளோ நேரம் தான் இருந்தான். ஏய் அக்கா, உங்களுக்கு ஐடி போட்டவனே எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு ஐடி போடுறான்னு எனக்கு தோணுது. அதுதான் அது யாருன்னு கண்டுபிடி. இன்னுமா கண்டுபிடிக்கல? நீ ஃபீல் பண்ணாத பிரியா செல்லன்னு சௌமியா. என்னதான் பிரச்சனைன்னு தெரியல, இதே வேலையா திரியிறாங்க.
ஷோ என்னதான் பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலை. அட லூசு பிரியா, மற்றவங்க ஐடி போட்டு வரவன் இல்லாமல் அவங்க அம்மா. ஐயோ தேவாண்ணா, வேணாம் வேணாம் தேவாண்ணா, அப்படிலாம் பேசாத. முழிக்குது. அங்கிட்டு போய் கத்துடா. ரேணுகா சிஸ்டர் செல்லம் ஃபீல் பண்ணாதன்னு சௌமியா. வீடு கேர்ள்ஸ்லாம் இருக்கு. அம்பானி மேடம் தம்பி விளையாடுவதை காமிங்க சொன்னேன். அப்படி என்னதான் விளையாடுறான்னு பார்ப்போம். ஸோ ஏன்ப்பா நீங்கள் வேற. ஆமாம் தேவா அண்ணா, கரெக்டாக சொன்னேன்னு பிரியா. சும்மா எல்லா லைவ்லையும் வந்து போடுறான். வந்து யாரு என்னன்னு ஒழுங்கா பேர் சொல்ல மாட்றான். நம்ம ரெண்டு பேர் நுட்பமான ஜாதிக்கே பொறக்கல. நான் விஜய் அண்ணா டோலக்பூர் எக்ஸ்பிரஸ் பாலா போகிறான், நீங்களும் போறீங்களா? ஆமாம், அவரும் கிளம்புறாரு. டால் செல்லம். எனது நுட்பமான ஜாதி. ஆமாம். ஷோ அப்பா வேலைக்கு போயிடுச்சு.
அப்பா.
பேபி முழிக்குது. அடிக்கக்கூடாது, இப்போ தானே பேசுனேன். அடிக்கக்கூடாது ஓவரா. சுத்துது அதுக்கு மட்டும் வேகமாக வரீங்க பாருங்க.